மகளிர் சங்க விழாவில் தீ விபத்து, யாருக்கும் சேதமில்லை.
யாரா சொன்னா சேதம் இல்லைன்னு?
மாமி ஊர்வலம் வந்துருச்சு.
அண்ணாச்சி, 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 சொல்றேன் கேளுங்க அண்ணாச்சி.
விடு கொல்லாம விடுடா, விடு.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, பாவம் அண்ணாச்சி, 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 உங்க கால்ல வேணா விழுகிறேன் அண்ணாச்சி, எப்படியா காசு கொடுத்துறேன் அண்ணாச்சி, விட்டுருங்க அண்ணாச்சி, அண்ணாச்சி,
சும்மா விட மாட்டேன்டா,
அண்ணாச்சி, அண்ணாச்சி விடுங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
அண்ணாச்சி,
பாக்கட்டுடா. நேத்து நீங்க என்ன அசிங்கப்படுத்துனீங்களே, இன்னைக்கு நீங்க அசிங்கப்படுங்க. பாக்கட்டுடா எல்லாரும் நல்லா அசிங்கப்படுங்க. வாங்கின காசை திருப்பி தர வக்கில்ல உனக்கெல்லாம் மானம் போடாடே.
வீட்டுக்குள்ள இருந்த பிரச்சனைய வீதி வரைக்கும் கொண்டு வந்துட்டானுங்க. இவனுங்களை உடனே காலி பண்ண சொல்லுங்க.
டேய், நீங்க கொடுக்க வேண்டிய பணம் மொத்தமா எனக்கு இன்னைக்கே வேணும்.
நாங்க தரமாட்டோம் சொல்றோம், தரோம்.
என்னைக்குடா சொல்றா? சொல்றானா?
அண்ணாச்சி, 32,000 மீதி அப்புறம் தரோம்.
கேக்குற மாதிரி கேட்டா பணம் தானா வரும். பாக்கி பணம் அடுத்த தடவை உங்ககிட்ட கேட்க மாட்டேன், அவங்க கிட்ட தான். வாங்கடா டேய்.
நில்லு. ஏண்டி, அது உன்னோட செமஸ்டர் ஃபீஸ் தானே? முருகா.
ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் கஜானனேய நமக. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தயே. பிள்ளையாரப்பா, அப்பா, யாருப்பா அது? சரவணனா? இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை இல்லையா? இந்த ஐயர் ஏதாவது டீல் பண்ணுவாரா? அது வேண்டாம், மகாலட்சுமி நம்ம ஆத்த விட்டு போற விஷயம்.
அது மட்டும் இல்லை, அந்த எல்லப்பட்டி ப்ராப்பர்ட்டி.
ஆ, அப்படி மகாலட்சுமி நம்ம ஆத்துக்கு வர்ற விஷயம் சொல்லு.
50 C.
50. ஒன்னு செய், 40 சொல்லு.
ம்.
கணக்கு பார்த்தா நஷ்டம்தான். ஆனா ஜோசியர் சொன்னபடி தென்மேற்கு திசையில அசுத்தம் தீண்டாத ப்ராப்பர்ட்டி அது நம்ம கைக்கு வந்துட்டா அப்புறம் மகாலட்சுமி நம்ம ஆத்துலதான். புரிஞ்சுதா?
ம்.
முடிவா 40. வண்டி எடுக்க சொல்லு.
சரிங்க.
போ.
Please.
ஏய், யாரா இந்த சொட்டை?
Hi, I am Mehta.
ஏய், யார ஓ?
டேய், அவர் பேருடாது.
Sir, my name, I am Professor Doctor Mehta, scientist.
என்ன சார் வேணும்?
என் வண்டி நின்னுடுச்சு. If you don't mind, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஓகே, ஏறுங்க.
Thank you gentleman. Just moment.
மச்சான், சரக்குடா.
சரக்கா?
ஆ, அங்க பாரு, குழந்தை இன்னும் அழகா தூங்குதுன்னு.
அடடடா
ட்ர, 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 ட்ர. அம்மா, எஃபெக்ட் கொடுத்ததுக்காடா இப்படி ஓட்டுவ? அம்மா, வெளியே வரத்துக்கு 6 மாசம் ஆயிடும் போல இருக்க.
Come.
நீ கூப்பிடலான்னு வருவோம்.
Come on boys, don't waste time.
நீங்க போங்க
கடகடன்னு வாங்க.
மச்சான், 4-5 குழந்தை இருக்குது.
Soda or water?
Soda ஏண்டா? தண்ணி கூட போதும்.
Good. Okay, come on, take it. Good.
Sir, லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சயின்டிஸ்டோட சேர்ந்து சரக்கு அடிக்கணும் சார். என்ன மச்சான்?
அப்படியா?
ஆமா சார், எத்தனையோ பேர் கூட சரக்கு அடிச்சிருக்கோம். ஆனா ஒரு சயின்டிஸ்ட் கூட இது first time. You are really great sir.
நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எப்போதுமே எனக்கு ஒரு வீக்னஸ்.
சார் எனக்கும்.
சார், உங்க ஃபேமிலி?
அம்சவேணி அவ போயிட்டா.
அச்சச்சோ, பாவம்டா சாரு.
சின்னதா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அதுக்கு கோச்சிட்டு போயிட்டா.
ஓ,
அதை விட பெருசா ஏதாவது பண்ணாதான் அவ திரும்பி வருவா. நீங்க நினைச்சா அது முடியும்.
எப்படி?
I want a skeleton.
எலும்பு கூடா?
Yes, a real human skeleton.
மனுஷனோடதா?
Sir நிஜமாவா?
Yes. 5,000 rupees. Take it.
முடியாது சார்.
அப்படியா? Another 5,000 rupees.
Sir இப்போவும் முடியாது சார்.
டார்லிங் அம்சு, எல்லாமே உனக்காகத்தான். 50,000 rupees. Come on.
அடிச்சதெல்லாம் இறக்கி விட்டோம்டா. முடியும் முடியும் சார். இந்த கொசுரம் அப்படி எடுத்துக்கிறோம்.
Very good.
ம்.
டேய் ஏதோ நாத்தம்டா.
எந்திரிச்சு போடா சனியனே, நாத்தம் தாங்க முடியல.
ஏய், வந்துச்சு விட்டேன். அதுக்குண்ணா உங்களுக்கெல்லாம் வந்தா நான் விட மாட்டீங்களா?
போடா.
யார் இந்த நேரத்துல?
ஹலோ,
மலை அண்ணாமலை, மலை அண்ணாமலை.
என்னது சொல்லுடா தருதல.
ஏய், என்ன சொன்ன என்ன சொன்ன? தருதலையா? கண்ணா, நம்ம சாந்தியோட செமஸ்டர் ஃபீஸ் எவ்வளோ
ஏன் எதுக்கு?
சொல்லே.
32,000.
சாந்தியோட செமஸ்டர் ஃபீஸ், மாமியோட வாடகை எல்லாத்தையும் எடுத்துட்டு கரெக்டா கரெக்டா காலையில நாங்க வருவேன். கண்ணா, அந்த மாமி கிட்ட போய் இதை சொல்லு, அவங்களுடைய வாடகை ஃபுல்லா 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 செட்டில் பண்ணுவேன்னு.
ரியலி?
கண்ணா, இந்த வெங்கி ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஏய் எழுந்துரு.
ம்,
இன்னைக்கு அந்த மாமியோட திமிர வண்டிய கட்ட வா.
எங்க?
வாடி.
ஆ,
மாமி மாமி மாமி.
என்ன?
மாமி, உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை இன்னைக்கு கொடுத்துருவோம். என்ன புரியலையா? உங்களுக்கு வாடகைன்ற பேர்ல வர வேண்டிய பணத்தை இன்னைக்கே கொடுத்து முடிச்சிடுவோம். ஹே வா மச்சி.
டேய், இவன் தொல்லை தாங்க முடியலடா. இவனே ஊரை கூட்டிடுவான் போல இருக்கு.
ஏய், நீ தானே சொன்ன சரக்கு வாங்கி கொடுத்தா அப்படியே தோண்டி புடுங்கிடுவாண்ண.
டேய் பாவுண்டா, தண்ணி அடிச்சிருக்கான்டா.
டேய், முதல்ல அவன் வாயை மூடுறா.
போடா.
ஆ போறேன் போறேன், டென்ஷன் ஆகாதீங்க.
ஏய், யாரா அங்க சுடுகாட்டுல?
ஏய், யார் பாரு?
டேய்.